ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க அம்மா வந்து ஒரு பையன் பார்க்குறாங்க கல்யாணத்துக்கு. ஸோ நீ என்ன பண்ணலான் இருக்க? வேறு வழி இல்லைண்ணா, நான் வந்து அந்த பையனுக்கு எஸ் சொல்லி தான் ஆகணும். அவனா நோ சொன்னாதான் நான் இதிலிருந்து என்ன செய்ய முடியும், வெளியே வர முடியும். ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்தை செய்யும்படி ஒரு தப்பான ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க அம்மா வந்து ஒரு பையன் பார்க்குறாங்க கல்யாணத்துக்கு. இந்த பொண்ணு கேட்குது அந்த பையன்கிட்ட, ரட்சிக்கப்பட்டிருக்கியா? அந்த பையன் கேட்குறான், அப்படின்னா are you சேவ்ட்னா, சேவ்ட்னா என்னது அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். ஓ இல்லை, ஆண்டவரோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கா? அதெல்லாம் இல்லை. ஓகே, எனக்கு இந்த தண்ணி சிகரெட் அடிக்கிறதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அந்த பையன் சொல்கிறான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ இது பேசியாச்சு. பேசினோடனே இது போய் அவங்க அம்மாட்ட சொல்லுது, அம்மா இந்த பையன் எனக்கு என்ன செய்ய மாட்டான், செட் ஆக மாட்டான், இவன் இப்படிலாம் சொல்கிறான் கல்யாணத்துக்கு முன்னாடியே. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, பசங்கன்னா இப்படி அப்படி இருப்பதான் இருக்க தான் செய்வாங்க, நீ கண்டிப்பாக இந்த பையனை கட்டி தான் ஆகணும். ஸோ நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீ என்ன பண்ணலான் இருக்க? வேற வழி இல்லைண்ணா, நான் வந்து அந்த பையனுக்கு எஸ் சொல்லி தான் ஆகணும். அவனா நோ சொன்னாதான் நான் இதிலிருந்து என்ன செய்ய முடியும், வெளியே வர முடியும். ஸோ நான் திரும்ப திரும்ப சொல் ட்ரை பண்ணுறேன் அந்த பிள்ளைகிட்ட, இல்லை அப்படி கிடையாது, உன்னால் என்ன சொல்ல முடியும், இதுக்கு நோ சொல்ல முடியும். அந்த பிள்ளையால் அந்த ஒரு ஆப்ஷன் என்ன செய்ய முடியவே இல்லை. இல்லைண்ணா என் சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியாது, இல்லைண்ணா என் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு புரியாது, என்னால் என்ன செய்ய முடியாது, நோ சொல்ல முடியாது. ஸோ இந்த பிள்ளைக்கு இப்போ என்ன, யாரை எதிர்பார்த்து உட்காந்துருக்குது? ஒரு ஒரு ரெஸ்கியூ. அவங்க வந்து என்ன பண்ணணும், இந்த பிள்ளையோடைய தீர்மானங்கள் அவர்கள் எடுக்கணும். எடுத்து காப்பாற்றிடலாம், சரிங்களா? காப்பாற்றுறது பெரிய மேட்டரில், காப்பாற்றிடலாம். காப்பாற்றிட்டு ரெண்டே நாளில் திரும்ப என்ன பண்ணுவோம், அந்த பிள்ளைக்கு திரும்ப அதே இடத்துக்கு போய் உட்காந்துக்கு. ஆனால் இந்த பிள்ளைக்கு ட்ரூவாக ஹெல்ப் பண்ணணும்னா என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இந்த பிள்ளைய புஷ் பண்ண வேண்டியது இருக்குது தீர்மானங்களை எடுப்பதற்கு. நீ வந்து ஸோ அதுகிட்ட சொல்கிறேன், நீ உன்னுடைய தீர்மானங்கள் முக்கியமானவைகள், நீ விசேஷித்த, you are precious, you are valuable அப்படின்னு சொன்னால் அப்படியே புழு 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 புழுன்னு அழுது. ஸோ இந்த ரெஸ்கியூவர் என்னன்னா, அந்த உண்மையான வேர் இருக்குங்கள, அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல. இந்த இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ப்ராப்ளம் அப்படின்னே கிடையாது, கல்யாணம் ப்ராப்ளம் கிடையாது, கல்யாணத்தில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்றதே ப்ராப்ளம் இல்லை. இந்த பிள்ளைக்கு என்ன ப்ராப்ளம்? தனக்கு உரிமை இருக்குது, தன்னுடைய உரிமைகள் முக்கியமானவைகள், அந்த அளவுக்கு நான் ஒர்த்து, இவனுக்கு ஒரு கோமாளிக்கு நோ சொல்கிறதுக்கு நான் ஒர்த்து அப்படின்றத இது என்ன செய்ய மாட்டேங்குது, இந்த பிள்ளை நம்ப மாட்டேங்குது. அதுதான் ப்ராப்ளம். நம்ம வந்துட்டு இந்த திருமணம் தான் ப்ராப்ளம், இந்த திருமணத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது ரெஸ்கியூவர் மைண்ட் செட். திருமணத்தை நடத்திட்டா அடுத்து திருப்பி வேற ஏதாவது நிறுத்தணும், எதையாவது நிறுத்திக்கிட்டே இருக்கணும் இந்த பிள்ளைக்கு, அப்புறம் யாராவது இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஹெல்ப்பு அப்படின்றது என்னது? இந்த பிள்ளைகிட்ட நாலு கேள்வி கேட்டு அதுக்கு அதை புரிய வச்சு தான் யாருன்றதை புரிய வைக்கிறது தான் ஹெல்ப். ஸோ இப்போ நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா, ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவர்கள்ட்டிருந்து நம்ம என்னவா இருக்கணும்? விடுதலையாக இருக்க வேண்டும். We should be free from people to help people. We should be free from people to serve people. அதுதான் அங்கே பாயிண்ட்டு. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் நான் சுயாதீனன் அல்லவா, நான் யார் எல்லார்ட்டையும் சுயாதீனம் உள்ளவனாக இருக்கேன், இருக்கிறதுனால நான் என்ன செய்ய முடியுது? எல்லாருக்கும் எல்லாம் ஆக முடியுது. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் ஆகிறது தான் பவுலுடைய அடையாளமாக இருந்ததுன்னா அவன் என்ன இல்லை, சுயாதீனம் உள்ளவன் அல்ல. புரியுதுங்களா நான் பேசுறது? ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்கு. என்னது? மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். என்னது? மனுஷனுக்கு பயப்படும் பயம். அந்த பயம் மாத்திரம் இல்லை, இவங்க என்ன நினைப்பாங்க, நாலு பேரு நாலு விதமா நினைப்பாங்களே, இந்த நாலு பேர் நாலு பேர் நீங்க தான் நாலு பேரான்ற மாதிரி நாலு பேர் நாலு விதமா நினைப்பாங்க, ஊர் என்ன சொல்லும், இதெல்லாம் பேர் தான் என்னது? மனுஷருக்கு பயப்படும் பயம்.
ஸோ இந்த மனுஷருக்கு பயப்படும் பயம் என்ன என்ன கொண்டு வருதான் ஒவ்வொருத்தரையும்? கண்ணி. அந்த கண்ணி தான் இந்த கண்ணி. அது என்ன பண்ணுன்னா உங்களை ஒரு ட்ராமா ட்ரையாங்கிள்குள்ளே மாட்டி விட்டுரும். மாட்டி விட்டுட்டு நீங்கள் யாருக்கும் நோ சொல்ல முடியாது, எஸ் சொல்ல முடியாது. எஸ் சொன்னாலும் அது வந்து உங்கள் எஸ் கிடையாது. நீங்கள் உழுந்து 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 ஊழியம் செய்வீங்க. ஊழியம் செஞ்சுட்டு ஐயோ என்ன எல்லாரும் இப்படி வேலை வாங்குறாங்களே அப்படின்வீங்க.